இதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த பொருட்காட்சியை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற இருக்கும் எங்களது திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களின் துணைவியார் மெர்சி ஃபவுண்டேஷன் நிறுவனரும் ஆதவன் ஃபுட்ஸ் நிறுவனருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரி மெர்சி செந்தில்குமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் அரசன் ரியல் எஸ்டேட் நிறுவனர் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கும் எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சரவணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ள அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பு சேர்த்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பு சேர்க்கும் வகையில் அவங்க எந்த விஷயத்தை தொட்டாலும் தொடர்ந்து மென்மேலும் அது பெருகிக் கொண்டே இருக்கும். ரொம்ப ராசியா இருக்கும். திண்டுக்கல் மண்ணிற்கு கிடைத்த பொக்கிஷம்னு சொல்லலாம். அவங்க நமது நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்க
இந்த பொருட்காட்சிக்கு வந்ததுல எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து 40 நாட்கள் ஏற்பாடுபடுத்திய அனைத்து குழுவினர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உடல்நிலை சரியில்லை, நான் வரல அப்படின்னு சொன்னா சரவணன் சண்டைக்கு வந்துடுவார் போல இருந்தது. இல்லைம்மா, நல்லா பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணிருக்காங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்து பார்த்த பிறகு ஒரு பொறுப்பான ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க போறோம் அப்படின்றத மறந்துட்டு குழந்தை போல விளையாடணும் போல ஆசையா இருந்துச்சு. இங்க நானும் இளமதியும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நம்ம உட்கார்ந்துருக்கோம், நம்ம வெயிட் தாங்காம சேர் விழுந்துருமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா ஒரு பையன் பாரு என்ன கெத்தா கால் மேல காலை போட்டு ஜம்முன்னு போட்டோ எடுக்கிறான்.
சரவணன் உள்ளிட்ட அனைவரையுமே ஒரு விளையாட்டு களங்களின் அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற முறையில் மனதார பாராட்டுகிறேன், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நமது திண்டுக்கல் மாநகர் போன்ற இடங்களில் பெரிய அளவிலான என்டர்டைன்மெண்ட்ஸ், அதாவது ஸ்போர்ட்ஸை தவிர வேற என்டர்டைன்மெண்ட்டு நம்ம ஊர்ல இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு 4 மாதங்களுக்கு முன்னர் அந்த டைட்டானிக் கப்பல் ஒன்றை வச்சு அதை வந்து எல்லாரும் இங்கே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நயகரா ஃபால்ஸை வச்சு அதோடு இல்லாமல் அந்த அந்த தண்ணியில 6 மங்கைகள் தொடர்ச்சியாக அவர்கள் மாறி மாறி அவர்களுடைய செயல்திறனை காண்பிப்பதற்காக அதற்கு பொதுவாக ஒரு வாட்டர் லாகிங் சொல்றோம். ஒரு வீட்டில்.
கடமைப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தான் வந்து இங்கே வந்து எக்ஸ்போ பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணோம். பட் திண்டுக்கல் மாநகராட்சி வந்து எங்களுக்கு ரொம்ப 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 சப்போர்ட்டிவாகவும் உறுதுணையாகவும் இருந்தாங்க. எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வந்து ரொம்ப எளிமையாக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திண்டுக்கல் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுடைய
அவருக்கு அஸ்வின் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்.